கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோய் சேனலை பார்க்குற உங்க ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்துறேன். ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருக்கிறாரு, உங்களை நேசிக்கிறாரு, உங்களை அவர் ஆசீர்வதிப்பாரு. இதனால உங்களுக்காக ஆஹ், ஒரு வேத வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமா இருங்கள். பாருங்க, உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க? எதுக்காக நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? இது எப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க திகைச்சு யோசித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. நீங்க தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க, என்னிடத்துல விசுவாசமா இருங்க, நான் அதை பார்த்து கொள்வேன். நான் அதை உங்களுக்கு வந்து ஜெயமாக முடிச்சு தருவேன். நான் உங்களுக்காக அந்த காரியத்தை காரியத்தை வெற்றிகரமாக முடித்து தருவேன். நீ என்னிடத்தில் விசுவாசமா இரு, நான் செய்வேன், நான் உனக்காக செய்வேன், நான் அந்த காரியத்தில் உனக்கு அற்புதம் செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க ஆண்டவர்கிட்ட விசுவாசமா இருந்தா போதும். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்னால கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு சொல்லியிருக்காரு. அதனால அன்னைக்கு ஆண்டவர்கிட்ட விசுவாசமா இருங்க, ஏசப்பா அந்த காரியத்தை உங்களுக்கு செய்து முடிப்பாரு. உங்க இருதயம் கலங்கக்கூடாது. இந்த வருஷத்துல எதை குறித்து நீங்க கலங்காதீங்க. உங்களோட பிள்ளைகள காரியங்கள் ஆனாலும் சரி, உங்க குடும்பத்து காரியமா இருந்தாலும் சரி, உங்க வேலையின் காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய உடம்பு சுகம் பலத்துக்காக இந்த அந்த விஷயத்தை குறித்து இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு வியாதிக்காக நீங்க ஆபரேஷத்தை ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி டாக்டர்ஸ் உங்கள்ட்ட சொல்லியிருந்தாலும் சரி, கலங்காதீங்க. உங்க இருதயம் கலங்க வேண்டாம். ஆண்டவர் பார்த்துக்குருவாரு. ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தருவார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இங்க அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர்னால செய்ய முடியாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். அவர் உ- உங்க மேல அன்பாக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக்கிடுவார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட, அந்த வார்த்தையை கேட்டா ஆண்டவரே, அருமையான சகோதரன் சகோதரிகள், ஆண்டவரே அப்பா தகப்பன்கள், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர, அருமையான தாய்கள், ஆண்டவரே சகோதரன் சகோதரிகள் எல்லாரையும் ஆண்டவரே அப்பா தம்பிகள் தங்கைகள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.